Welcome to my channel. நான் உங்கள் Raji. This is only Mime Tell.
அதிசயம் ஆனால் உண்மை. மூன்றாவது வார இறுதி நாட்களில் கூலி வசூல் தாறுமாறு. கூலி படத்தின் வசூல் மூன்றாவது வார இறுதி நாட்களில் பிக்கப் ஆகி இந்தியாவில் மட்டும் ரூபாய் மூன்று கோடி வசூல் செய்திருக்கிறது. பதினேழாவது மற்றும் பதினெட்டாவது நாளில் கூலி படத்திற்கு நடந்த அதிசயம் பற்றிதான் சமூக வலைதளங்களில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. super star rajinikanth நடித்த கூலி படத்தின் வசூல் நிலவரம் மீண்டும் முன்னேற்றம் அடைந்து அடங்குற ஆளா தேவா என்று நிரூபித்திருக்கிறது. அதிசயம் ஆனால் உண்மை. மூன்றாவது வார இறுதி நாட்களில் கூலி வசூல் தாறுமாறு. கூலி படத்தின் வசூல் மூன்றாவது வார இறுதி நாட்களில் பிக்கப் ஆகி இந்தியாவில் மட்டும் ரூபாய் மூன்று கோடி வசூல் செய்திருக்கிறது. பதினேழாவது மற்றும் பதினெட்டாவது நாளில் கூலி படத்திற்கு நடந்த அதிசயம் பற்றிதான் சமூக வலைதளங்களில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. super star rajinikanth நடித்த கூலி படத்தின் வசூல் நிலவரம் மீண்டும் முன்னேற்றம் அடைந்து அடங்குற ஆளா தேவா என்று நிரூபித்திருக்கிறது. லோகேஷ் கனகராஜ் ஒரு நட்சத்திர பட்டாளத்தையே வைத்து இயக்கிய கூலி படம் ரிலீஸ் ஆகி சுமார் மூன்று வாரங்களாகிவிட்டது. மூன்றாவது வார இறுதி நாட்களில் வசூல் மீண்டும் பிக்கப் ஆகிவிட்டது. நேற்று முன்தினம் இந்தியாவில் ரூபாய் இரண்டு புள்ளி எட்டு கோடி வசூல் செய்த ரஜினிகாந்தின் படம் நேற்று ரூபாய் மூன்று கோடி வசூல் செய்திருக்கிறது. இதன் மூலம் இந்தியாவில் மட்டும் ரூபாய் இருநூற்று எழுபத்தொன்பது கோடி வசூல் செய்திருக்கிறது சூப்பர் ஸ்டாரின் லேட்டஸ்ட் படம். கடந்த வெள்ளிக்கிழமை கூலி படத்தின் வசூல் மிகவும் குறைந்து வெறும் ரூபாய் ஒன்று புள்ளி ஏழு கோடி மட்டுமே வசூல் செய்தது. வெள்ளிக்கிழமை வசூல் நிலவரத்தை பார்த்தவர்களோ அப்படி என்றால் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் வசூல் என்னவாகுமோ என்று பயந்த நிலையில் அதிகம் வசூல் செய்திருக்கிறது. கூலி வசூல் மிகவும் குறைவாக போவதும் அதன் பிறகு ஐம்பது முதல் அறுபத்தைந்து சதவீதம் வரை கூடுதலாக வசூல் செய்வதும் வழக்கமாகிவிட்டது. படம் திரைக்கு வந்து மூன்றாவது வீக் எண்டில் கூட நல்ல வசூல் செய்திருப்பது சினிமா ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. கூலி திரைக்கு வந்ததுமே அது பற்றி சமூக வலைதளங்களில் நெகட்டிவ் விமர்சனங்கள் அதிகம் வராமல் இருந்திருந்தால் இந்நேரம் வசூல் இதைவிட அதிகமாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. கூலி படம் ரொம்ப மோசம், லோகேஷ் கனகராஜுக்கு படம் இயக்கவே தெரியவில்லை, அவர் சினிமாவை விட்டுவிட்டு பழையபடி வங்கி ஊழியராகி விடுவதே அனைவருக்கும் நல்லது என்றெல்லாம் சமூக வலைதளங்களில் பேசினார்கள். தியேட்டர் வேண்டாம். சமூக வலைதளங்களில் திரும்பிய பக்கம் எல்லாம் கூலி பட மீம்சுகளாக இருந்தது. இந்த அளவுக்கு மோசமாக பேசுகிறார்கள் என்றால் ரஜினிகாந்த் படம் நல்லா இல்லை போன்று என்கிற முடிவுக்கு வந்து பலரும் தியேட்டர்களுக்கு செல்லவில்லை. எப்படியும் ஓடிடியில் வரும் தானே, அப்பொழுது பார்த்து கொள்ளலாம், நல்லா இல்லாத படத்துக்காக காசை வீணடிக்க முடியாது என்றார்கள் மக்கள். இதையடுத்து கூலி படம் ஓடிடியில் வரும் நாளுக்காக காத்திருக்கிறார்கள்.
கூலி படத்தை ஓடிடியில் பார்த்துவிட்டு அதை சமூக வலைதளங்களில் மோசமாக விமர்சித்தது உண்மையா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள சினிமா ரசிகர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். முன்னதாக கமல் ஹாசன் நடித்த தக் லைஃப் படத்திற்கும் இப்படித்தான் நடந்தது. கூலி படத்திற்காவது நெகட்டிவ் விமர்சனங்களை தாண்டி நல்ல வசூல் வந்திருக்கிறது. ஆனால் தக் லைஃபுக்கு வசூல் வரவில்லை. அதே படம் ஓடிடியில் வந்தபோது நெட்ஃபிளிக்ஸில் முதலிடத்தை பிடித்தது. மக்களும் மணிரத்னம் இயக்கிய தக் லைஃப் அவன் ஸ்டைலில் இருக்கிறது, இதை ஏன் கலாய்த்தார்கள் என்று கேட்டார்கள். இதற்கிடையே கூலியால் தமிழகத்தில் அதிகம் கொண்டாடப்பட்டவர் nagarjuna தான் என்பது குறிப்பிடத்தக்கது.